வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். பேராசை பெருநஷ்டம். அதாவது ரெண்டு நண்பர்கள் வந்து காட்டு வழியாக போயிட்டு இருந்தாங்க. அப்போ எதிர்த்தாப்புல ஒரு சன்னியாசி வந்தார். சன்னியாசி வந்துட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த குகைக்குள்ளே போயிடாதீங்க, இதுக்குள்ளே வந்து ஒரு கொள்ளிவாய் பிசாசு இருக்குது அப்படின்னாரு. அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இவங்க ரெண்டு பேரும் என்ன யோசிச்சாங்கன்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் பிசாசு இருக்க மாதிரி தெரியல, நம்ம என்னன்னு தான் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே மெதுவாக உள்ளே போகிறாங்க. போனால் ஒரு பெரிய க ஒரு பானை இருந்தது. அதில் வந்து நிறைய தங்கமும் வைரமும் பணமும் அப்படியே கொட்டி கிடந்தது அதில் பானையில். பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் ஒரே ஆச்சரியமாக போச்சு. அட, இவ்வளோ பெரிய புதையல் இங்கே இருக்குது, இந்த சன்னியாசி வந்து ஒரு பைத்தியக்கார ஆளாக இருப்பார் போல இருக்குது, இவ்வளோ பெரிய புதையல் இருக்கிறது தெரிஞ்சும் இதை வந்து போய் ஒரு கொள்ளிவாய் தான் எடுத்து நல்லா அனுபவிக்காமல் கொள்ளிவாய் பிசாசு அது இதுன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதை இதை எல்லாத்தையும் அப்படியே எடுத்து சரி பாதியாக பங்கு போட்டு நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு, சரி இதெல்லாம் பங்கு போகிறதுக்கு நேரம் ஆகும், நீ போய் பக்கத்து ஹோட்டலில் போய் ஏதாவது ஒரு உணவு வாங்கிட்டு வா, நம்ம சாப்பிட்டுட்டு இதை பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பன் வந்து இன்னொருத்தனை அனுப்புகிறாரு. அந்த நண்பன் வந்து உணவு அங்கே ஹோட்டலுக்கு போயிட்டுருக்க நேரத்திலேயே என்ன நினச்சான்னா, இவ்வளவு செல்வத்தையும் நம்மளே எடுத்துக்கிட்டால் என்ன, இதில் எதுக்கு சரி பாதி அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி உணவு வாங்கிட்டு வர்ற வழியிலேயே இதில் கொஞ்சம் விஷத்தை கலந்துட்டு நம்ம கொண்டு வந்து கொடுத்தோன்னா அவன் எப்படியும் கொஞ்ச நேரத்தில் செத்துருவான், நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி உணவை வாங்கிட்டு அப்படியே அதில் விஷத்தையும் கலந்து அப்படியே தெரியாத மாதிரி கொண்டு வந்தான். இதுக்கு நடுவில் இங்கே இருக்கவன் என்ன நினச்சான், உணவு வாங்க போயிருக்க நேரத்தில் சரி வந்த உடனே சாப்பிட்டு முடித்த உடனே ரெண்டு பேரும் பிரிக்கலான்னு சொல்லுவான், எதுக்கு நம்மளே எடுத்துக்கிட்டால் என்ன, இவனுக்கு எதுக்கு சரி பாதி கொடுக்கணும், அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு கத்தியை தயாராக வச்சுருந்தான். வச்சுட்டு அப்புறம் வந்து இந்தாப்பா உணவு சாப்பிடு அப்படின்னு சொல்லி வச்சப்பா நேரம் பார்த்து கத்தி எடுத்து அவன் வயிற்றுல அப்படியே குத்தி கொன்னுட்டான். அவன் அப்படியே மயங்கி விழுந்து அந்த இடத்துலையே துடி துடிச்சு இறந்து போயிட்டான். இறந்த உடனே வேணா அப்பா போய் சேர்ந்துட்டான், இந்த எல்லா புதையலும் நமக்கு தான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோடு அவன் கொண்டு வந்த உணவை முழுக்க சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு இவனும் கொஞ்ச நேரத்தில் மயங்கி விழுந்து இறந்து போயிட்டாரு. என்ன இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த சன்னியாசி சொன்ன மாதிரி என்ன, இது வந்து உண்மையிலே புதையலா, இது இது வந்து கொள்ளிவாய் பிசாசு. அதாவது என்னன்னா, நல்ல ஒரு நட்பையும் பிரிக்கக்கூடியது எது அப்படின்னா பணம். அதாவது உறவு, நட்பு எல்லாத்துக்கும் நடுவில் வந்து பணம் வந்து நுழைஞ்சிச்சின்னா அது பெரிய பிரச்சனை தான். ஒருத்தனை ஒருத்தன் அடித்து கொல்கிற லெவலுக்கு ஆகி போயிடுது. ஏன்னா அதை வந்து விளக்குற குட்டி கதை இது. அதான் பேராசை பெருநஷ்டம். இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி கதைகளை வந்து அப்பப்போ நம்ம யூடியூப் சேனலில் பார்க்கலாம். ஆல் the best, வாழ்த்துக்கள்.